நம்மளுக்கு பாரதியார், சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். சுப்பிரமணிய பாரதியார் எந்த ஊரில் பிறந்தாருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்திருக்காரு. திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் டிசம்பர் 11 1882 இவர் பிறந்திருக்கார். 1882. சரிங்களா? பாரதியார் எப்போ பிறந்திருக்காரு? 1882 டிசம்பர் 11, 11/12/1882 பிறந்திருக்காரு. எட்டயபுரத்தில் பிறந்திருக்காரு. இவருடைய மாவட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டம். இவர் வந்து 22 வயசில் வந்து அவருடைய 22வது வயதில் வந்து தமிழாசிரியராக மதுரையில் பணியாற்றியிருக்கார். மதுரையில் 1904ஆம் ஆண்டு தமிழாசிரியராக பணியாற்ற. எப்போ அவர் வந்து பாரதியார் வந்து தமிழாசிரியராக எந்த வருஷம் பணியாற்றினார் அப்படின்னா மதுரையில் 1904 அவருடைய 22வது வயதில். சரிங்களா? ஸோ சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகைக்கு வந்து இவர் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1907ஆம் ஆண்டு சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் அவர் வந்து கலந்துக்கிறார். சூரத் மாநாடு, சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாடுனா 1907. அதே காங்கிரஸ் மாநாடு கல்கத்தாவில் நடந்திருக்கு, அது 1906. 1907 வந்து சூரத்தில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கு. அந்த காங்கிரஸ் மாநாட்டில் இந்த பாரதியார் வந்து கலந்துருக்காரு 1907. 1900 அதே வருஷம்தான் இந்தியா அப்படிங்கிற ஒரு வார பத்திரிகைக்கு இவர் ஆசிரியராக இருந்தார். வார பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர் வந்து இந்தியா என்ற வார பத்திரிகை கேட்பாங்க. எந்த வார பத்திரிகையோட பேர் வந்து இந்தியா. அப்போ இந்தியாங்கிற வார பத்திரிகைக்கு யார் ஆசிரியராக இருந்தா அப்படின்னா பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் தான். அது எந்த வருஷம்னா 1907. சரிங்களா? அதே சமயம் பால பாரதம் என்ற ஆங்கில பத்திரிகையும் வெளியிட்டார். இப்போ பாரதியாரோட பத்திரிகையில் எது ஆங்கில பத்திரிகைன்னு கேட்டால் நம்மளுக்கு பாலபாரதம் அப்படிங்கிறது தெரியணும். பாலபாரதம்ங்கிறது ஆங்கில பத்திரிகை. இவர் தான் அந்த பத்திரிகையையும் வெளியிட்டவரும் இவர் தான், சுப்பிரமணிய பாரதியார் தான் அந்த பத்திரிகையை வெளியிட்டார். அது ஒரு ஆங்கில பத்திரிகை. 1911ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் நாள் வாஞ்சிநாதன் அப்படிங்கிற ஒரு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ஆஸ் என்பவரை வந்து சுட்டு கொண்டார். யார் அப்படின்னா வாஞ்சிநாதன் ஒருத்தர். அவர் வந்து பாளையக்காரர் ஆஞ்சிநாதன். அவர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து யார்? ஆஸ். அப்படி அப்போ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கலெக்டராக இருந்தவர் ஆஸ் அப்படிங்கிறவரை. இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின்னு. வாஞ்சிநாதன் வந்து யாரை சுட்டு கொண்டாருன்னு கேட்பாங்க, ஆஷு. அவர் எந்த வருஷம் சுட்டு கொண்ட தினம் கேட்பாங்க, 1911 ஜூன் 17. மாற்றிடக்கூடாது. அது நம்மளுக்கு 1917ன்னு கூட கொடுத்து ஜூன் 11 மாற்றி கொடுத்துருக்கலாம். ஸோ 1911 ஜூன் 17ஆம் நாள் வாஞ்சிநாதன் வந்து யாரை சுட்டு கொண்டார்னா திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்த ஆஸ் அப்படிங்கிறவரை சுட்டு கொண்டிருப்பார். இந்த திருப்பூர் குமரன் சொல்லுவாங்க. திருப்பூர் குமரன் அவர் 1904ஆம் ஆண்டு சென்னிமலையில், சென்னிமலை திருப்பூர் குமரன் வந்து எந்த ஊரில் பிறந்திருக்காரு அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கும். சென்னிமலை எந்த வருஷம் அப்படின்னா 1904. திருப்பூர் குமரன் எந்த ஊரில் பிறந்திருக்காருன்னா சென்னிமலையில் பிறந்தவர் யாருன்னா திருப்பூர் குமரன். அவர் வந்து எந்த வருஷம் பிறந்திருக்காரு அப்படின்னா 1904ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணேன். சுப்பிரமணிய பாரதியார் எந்த மாவட்டத்தில்? திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் 1882 டிசம்பர் 11 பிறந்திருக்காரு. இவர் வந்து மதுரையில் தன்னோட 22 வயசில் மதுரையில் ஒரு தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகைக்கு உதவி ஆசிரியராக இருந்திருக்காரு. 1907இல் வெளிவந்த இந்தியா அப்படிங்கிற வார பத்திரிகையை வந்து அதுக்கும் அவர் ஆசிரியராக இருந்திருக்காரு. அதே சமயம் பால பாரதம் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையை இவர் வெளியிட்டவரும் பாரதியார் தான். அதே சமயத்தில் 1911 ஜூன் 17 வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக, அப்போ அந்த சமயத்தில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக அந்த ஆஸ் அப்படிங்கிறவரையும் சுட்டு கொன்றிருக்காரு. திருப்பூர் குமரன் எந்த வருஷம் பிறந்தார் அப்படின்னா 1904ஆம் ஆண்டு சென்னிமலையில் பிறந்தார்.